عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لولا كتاب من الله سبق لمسكم فيما أخذتم فيه عذاب عظيم. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: وحلت لي الغنائم ولم تحل لأحد قبلي. آمنا بالله، صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற எல்லா நபிமார்களை காட்டிலும், அவர்களுக்கு முன்னால் அனுப்பப்பட்ட 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட நபிமார்களை காட்டிலும் தனி சிறப்புகளும் தனித்துவங்களும் பெற்று விளங்கினார்கள் என்பதை நாம் அறிந்து வருகிறோம். அவர்களுடைய உம்மத்தும் மற்ற உம்மத்துகளுக்கு முன்னிலையில் மற்ற உம்மத்துகளை காட்டிலும் தனி சிறப்புகள் பல பெற்று வழங்குகிறார்கள் என்பதை நாம் அறிந்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் நாம் தெரிவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், "உஹில்லத் லியல் கனாயிமு", எனக்கும் என் உம்மத்தினருக்கும் போரிலே கிடைக்கக்கூடிய கனிமத்து பொருள்கள் ஹலாலாக்கப்பட்டுள்ளது, எனக்கு முன்னால் யாருக்கும் ஹலாலாக்கப்படவில்லை. இஸ்லாமிய பொருளாதாரத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா உயர்த்தும் நோக்கில், காரணம் ஹிஜ்ரத்து செய்து மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்தவர்கள் ஒன்றுமே எடுத்து வரவில்லை. தன் உயிரையும் தன் உடலையும் தவிர்த்து வேற எதையும் கையில் எடுத்து வரவில்லை, அப்படியே விட்டு விட்டு வந்தார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த முஹாஜிர்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கிலும், அதுபோல் இன்னும் பல ஒரு தூரமான தூர நோக்கு சிந்தனையிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இந்த உம்மத்தினருக்கும் கனிமத்து பொருளை ஹலாலாக்கி தந்தார். கனிமத்து பொருள் என்றால் என்ன அப்படின்னா, போர்க்களத்திலே எதிரிகளிடத்திலிருந்து பிடுங்கப்படக்கூடிய அல்லது எதிரிகள் கீழே போட்டுவிட்டு செல்லக்கூடிய பொருள்கள் யாவும் கனிமத்து பொருள். அது ஆயுதங்களாக இருக்கலாம், அல்லது தங்கம் வெள்ளி போன்ற உலோகங்களாக இருக்கலாம், அல்லது அவர்கள் கொண்டு வந்த ஆடை அதுபோல ஏதேனும் இருக்கலாம், சாமான்களாக இருக்கலாம். என்ன பொருள்களை எல்லாம் அவர்கள் விட்டு செல்கிறார்களோ அவைகள் எல்லாம் வெற்றி பெற்ற அந்த படையினருக்கு சொந்தம். இதுதான் கனிமத்து பொருள். இப்ப இந்த கனிமத்து பொருள்களை ஒன்று சேர்க்கப்படும். எங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னிலையில ஒன்று சேர்க்கப்படும். எவ்வளவு பொருள்கள் சேர்ந்துள்ளதோ, ஆடைகள் எல்லாம் ஒரு தனியாக, தங்கம் வெள்ளி போன்றவைகள் எல்லாம் தனியாக, மற்ற ஆயுதங்கள் எல்லாம் தனியாக. ஒருவேளை எதிரிகள் அவர்களோடு அழைத்து வந்திருந்த அடிமை பெண்களோ அடிமை ஆண்களோ அவர்களை விட்டுட்டு போயிருந்தால் அந்த அடிமை பெண்கள் அடிமை ஆண்கள் தனியாக, இப்படி பல வகையாக அங்கே போடப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர்க்களத்திலே கலந்து கொண்டவர்களுக்கு அதை அப்படியே பங்கிட்டு கொடுப்பார்கள். போர்க்களத்திலே கலக்காத நபர்களுக்கு கனிமத் பொருளிலே பங்கு கிடையாது. இந்த கனிமத் பொருளிலே முதல் கட்டமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 5இல் 1 பங்கு தரப்படும். அல்லாஹுவுக்கு 5இல் 1 பங்கு, அருமை நாயகத்திற்கு 5இல் 1 பங்கு, அப்புறம் சமுதாயத்தில் உண்டான மிஸ்கீன்கள் இவர்களுக்கெல்லாம் கொடுக்கப்பட்ட பிறகு, அல்லது அல்லாஹ் ரசூலுக்கு கொடுக்கப்பட்ட பிறகு மற்றதெல்லாம் இவங்களுக்கு தரப்படும், போர்க்களத்திலே கலந்து கொண்ட அந்த வீரர்களுக்கு. இந்த அல்லாஹ் ரசூலுக்குன்னு ஒதுக்கப்படுது இல்லையா, இது பைத்துல் மாலிலே சேர்க்கப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை வச்சு பெரிய பணக்காரர்களாக ஆகலை. அப்படி பார்த்தா பெருங்கொண்ட சொத்து சுகங்கள் நாயகத்திற்கு கிடைத்திருக்கும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பைத்துல் மாலில் அவர்கள் சேர்த்து விடுவார்கள். அதுவும் பொது பணிகளுக்கு பயன்படுத்தப்படும். பொது பணிகளை இந்த மிஸ்கீன்கள் மற்ற யாரேனும் யாசகம் கேட்டாலும் கொண்டால் அதிலிருந்து எடுத்து வரும்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. இப்போ இதுதான் இந்த உம்மத்திற்கு கனிமத் பொருள்கள் ஹலாலாக்கப்பட்டது விளக்கம். அப்படி பெரும் பெரும் பணக்காரர்களாக ஆனவர்கள் பல சஹாபாக்கள். பின்னொரு காலத்தில உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்திலே தொடங்கி வெற்றிகள் பல குவிக்கப்பட்டுச்சுல. அப்படி வெற்றிகள் பல குவிக்கப்பட்ட போது சஹாபாக்களுக்கும் சரி மற்ற தாபியன்களுக்கும் சரி சுப்ஹானல்லாஹ் கனிமத் பொருள்கள் ஏராளமாக தாராளமாக கிடைத்தது. அப்படித்தான் ஒரு தடவை உமர் ரலியல்லாஹு அவர்கள், சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் எல்லாம் அவர்களுக்கு கிடைத்த அந்த பொருள்களை கொண்டு வசதிகளை கொண்டு சந்தோஷமாக இருக்கிற போது நினைத்து பார்த்தார்களாம். யாரை? அதற்கு முன்பே இறந்து போன சஹாபாக்களை, ஏழ்மையிலேயே இறந்து போன சஹாபாக்களை எண்ணி பார்த்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு தடவை அவங்களுக்கு முன்னிலையில ஏராளமான உணவுப் பொருள்கள் எல்லாம் வைக்கப்பட்டுருச்சு. அதெல்லாம் வசதியினுடைய அடையாளம். இதுபோல வெற்றிகள் மூலமாக கிடைத்த கனிமத் பொருள்கள் அதில் கிடைத்த வசதிகளுக்கான அடையாளம் அது. அப்ப அவைகளெல்லாம் முன்னால் வைக்கப்பட்டுருச்சு உணவுகள். அதை பார்த்துட்டு அழுதாங்களாம் நம்ம ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அங்க கூட இருந்த பணியாளர்கள் கேட்குறாங்க, ஏன் அழுகிறீங்க? இல்லை, நான் பயப்படுகிறேன், நான் பயப்படுகிறேன், நாங்கள் உழைத்த உழைப்புகளுக்கு, நாங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு இந்த உலகத்திலேயே பகரம் கொடுக்கப்பட்டுடுச்சோ என்பதை பயப்படுகிறேன். எங்களுடைய தோழர்கள் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற தோழர்கள் எல்லாம் தங்களுடைய உழைப்பிற்கான பகரத்தை அல்லாஹ்விடத்திலே பெற்றுக்கொள்வதற்காக சென்று விட்டார்கள். எங்களுக்கெல்லாம் இங்கேயே கொடுக்கப்பட்டுடுச்சோ. உஜ்ஜிலத்திலனா தய்யிபாத்துனா ஃபில் ஹயாத்தித் துன்யா, இந்த உலக வாழ்க்கையிலேயே எங்களுக்கான நற்பகரங்கள் வழங்கப்பட்டுடுச்சோ என்பதை நாங்கள் பயப்படுகிறோம்னு சொன்னாங்க. யோசித்து பாருங்கள், சஹாபாக்கள், தாபியீன்கள் கனிமத் பொருள்கள் மூலமாக வசதி கிடைத்தாலும் என்ன பயந்தார்கள்? துன்யாவிலேயே அல்லாஹ் கொடுத்து விடக்கூடாது என்பதை. ஆக இதற்கு முன்னால் வாழ்ந்த உம்மத்திற்கும் சரி, நபிமார்களுக்கும் சரி, போர்கள் நடந்தது. ஆனால் அதிலே கிடைத்த கனிமத் பொருள்கள் எல்லாம் ஒரு இடத்திலே ஒன்று சேர்த்து வைக்கப்படும். மேலிருந்து ஒரு நெருப்பு வந்து அதை அப்படியே எடுத்து சென்றுவிடும். இதுதான் முன்காலத்தில் உண்டான கனிமத் பொருளுக்கான நிலைப்பாடு. அது அல்லாஹ்விடத்திலே அந்த போர் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பதற்கான அடையாளமாக கருதப்பட்டுச்சு. ஆனால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு, அருமை நாயகத்திற்கும் சரி, இந்த உம்மத்துகளுக்கும் சரி, கனிமத் பொருளை அல்லாஹ் ஹலாலாக்கி தந்தான். குர்ஆனில் அல்லாஹ் சொல்வான், லவ்லா கிதாபம் மின் அல்லாஹி சபக்க, அல்லாஹுடைய புறத்திலிருந்து தக்தீர் எழுதப்பட்ட அந்த விஷயம் மாத்திரம் முந்தவில்லை என்று சொல்றான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு கனிமத் பொருளை ஹலாலாக்கப்பட்டதாக எழுதலைன்னு சொன்னா, லமஸ்ஸக்கும் ஃபீமா அகத்தும் ஃபீஹி அதாபுன் அலீம், நீங்கள் எடுத்த அந்த பொருள்களிலே அல்லாஹ்வுடைய கடுமையான வேதனை வந்திருக்கும். அப்படி எடுப்பது உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்காது என்பதாக அல்லாஹ் எச்சரிக்கிறார். அப்படியானால் இந்த உம்மத்திற்கான தனி சிறப்பு, அருமை நாயகத்திற்கான தனித்துவங்களில் உள்ளது என்ன அப்படின்னா, எதிரிகளால் விட்டு செல்லப்படக்கூடிய பொருள்களை பயன்படுத்தலாம். இது ஒரு சிறப்பு. இப்ப நமக்கு இதுல என்ன புரிய போகுது அப்படின்னா, இந்த உலகத்துல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கு வசதிகளை வாய்ப்புகளை தந்தால் அதன் மூலமாக நாம் அதிலேயே மூழ்கிவிடக்கூடாது. ரப்பிடத்தில் என்ன கேட்க வேண்டும்? ரப்பே, எனக்கு ஆகிரத்திலே பெரும் பலனை கொடு, உலகத்தில் கொடு, ஆனால் இதைவிட பல மடங்கு ஆகிரத்திலே எனக்கு பெரும் பயன்களை கொடு என்பதாக நாம் அல்லாஹ்விடத்துல மறுமையைத்தான் கேட்க வேண்டும். ஏன்னா இந்த உலக வாழ்க்கையினுடைய அந்த ஆதாயங்கள் வசதிகள் என்பது நமக்கான ஒரு நோக்கமே அல்ல. குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்வான், ஒமன் அராதல் ஆஹிரத வஸஆலஹா சஅயஹா வஹுவ முஃமினுன், யார் ஆகிரத்தை நாடி அதற்கான முயற்சிகளை எஃபோர்ட்டுகளை போடுவானோ அவனுடைய நன்மைகள், அவனுடைய பலனுக்கான அந்த ஷுக்குர், அதாவது நன்றி என்பது மறுமையிலே கொடுக்கப்படும்.
உலாயிக கான சஅயுஹும் மஷ்கூரா, அவர்களின் முயற்சிகள் அது நன்றி செலுத்தப்பட்டதாக ஆகும் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அருமையான பெரியவர்களே, அப்படியானால் இந்த செய்திகளை அறிந்த நாம் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது முஹப்பத்துகளை அதிகப்படுத்துவதோடு துன்யாவுடைய வசதிகள் அல்லாஹ் நமக்கு தந்தால் நாம் அதிலே அப்படியே திளைத்து விடக்கூடாது, ரப்பை மறந்து விடக்கூடாது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா நம்முடைய பொருளாதாரங்களிலே பரக்கத்துகளை தருவதோடு அவனை என்றென்றும் நினைவு கொள்ளக்கூடிய நல்லவர்களில் அல்லாஹ் சேர்த்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.